ஹாய் மொட்டை பட்டை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஏன்னா இமீடியட்டாக ஒரு வீடியோ இது போடணும்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி அதை லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே, என்ன அந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நம்ம சென்னை ஓஎம்ஆரில் இந்த தனியார் நிறுவனம் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டர் டூரிசம் பண்ணிகிட்ருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அது நியூஸில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வருஷம், அதாவது இப்போ ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாண்புமிகு அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் வந்து துவங்கி வைக்கிறாரு அந்த நிகழ்ச்சி, அந்த ஃபஸ்ட்டு அந்த ட்ரிப்பை இந்த வருஷத்துக்கு. ஸோ அதை துவங்கி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு அமைச்சர் துவங்குறாரு அப்படின்னா வந்து எல்லா அனுமதியெல்லாம் ப்ராப்பராக இருக்கும். டிஜிசிஏ டிஜிசிஏன்னா director of general civil aviation. So இவங்க எல்லாமே அனுமதியெல்லாம் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. சேஃப்டி எல்லாமே நாங்கள் சேஃப்டி அனுமதி அந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டோம், மாவட்ட நிர்வாகங்கிட்ட அந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தனியார் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. ஆனால் அமைச்சர் துவங்கி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. கூடவே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, திருப்பூர் எம்எல்ஏ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து லஞ்சம் கேட்குறாரு, லஞ்சம் மாதிரி காசு கேட்குறாரு. ஏன்னா நீங்கள் மட்டும் பணம் சம்பாதிக்கிறீங்களா என் தொகுதியிலேருந்து, ஸோ எனக்கும் வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு அப்படின்னு அவங்க புகாரை ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. நியூஸ்லாம் வந்துச்சு, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவர் சம்மந்தப்பட்ட அந்த எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு விசிகா எம்எல்ஏ. அவர் அவர் வந்து ஒரு பேட்டி வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனல் கொடுத்துருக்காரு. அவர் என்ன கொடுத்துருக்காருன்னா, இவங்க வந்து பாதுகாப்பு விதிமுறையெல்லாம் வந்து சரியாக இல்லை, அவங்கக்கிட்ட தகுந்த தகுந்த டாக்குமெண்ட்ஸ் பேப்பர்ஸ்லாம் கம்மியாக இருக்குது. ஸோ அதை வந்து நான் ஃபர்தராக வந்து நான் மேலே பிரச்சனையாக எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சைடில் சொல்கிறாரு. எனக்கு என்ன ஒரு கேள்வி, நிறைய பேசலாம். ஏன்னா வந்து இவர் ஒரு எம்எல்ஏ, இவர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையில கூட இந்த பிரச்சனையை பேசலாம். அந்த லிமிட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் போய் ஒரு எம்எல்ஏன்ற முறையில் அந்த நிறுவனம் மேலே புகார் அளித்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணலாம். அந்த நிறுவன உரிமையாளர் வந்து அரெஸ்ட் பண்ணலாம். அந்த அதாவது தவறுகள் இருந்தால் அந்த டூரிசம் இதை வந்து கம்பெனி வந்து சீல வைக்கலாம். பட் அதெல்லாம் விடுங்க. எனக்கு ஒரு கேள்வி, ஆரம்பிச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து யார் ஆரம்பித்தது ஒரு அமைச்சர், அவரும் சரி அந்த விசிகா எம்எல்ஏவும் சரி, ரெண்டு பேருமே ஒரே கூட்டணி கட்சிகள், சரிங்களா, ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள். அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேப்பர்ஸும் கிளியராக இருந்து தான் ஆரம்பித்து வச்சிருப்பாரு அப்படின்னு கூறப்படுது. அந்த நிறுவனமும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து விசிகா எம்எல்ஏ என்ன சொல்கிறாருன்னா பேப்பர் சரியில்லைன்றாரு. எனக்கு ஒரு விஷயம் புரியல. வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் தப்பு பண்ணியிருக்காங்க ஆளுங்கட்சி அப்படின்னு நம்ம நம்மள மாதிரி யாராவது பப்ளிக் பேசினாலே அதிகமாக வந்து விசிகாவினர் தான் வந்து சப்போர்ட்டுக்கு வராங்க, திமுகவினர் வரதே கிடையாது. எனக்கு இப்போ ஒரே ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், எனக்கு ஒரே உண்மை தெரிஞ்சாகணும் என்னென்னா, எல்லா பேப்பரும் கரெக்டாக இருந்து இந்த ப்ரோக்ராமை அமைச்சர் துவங்கி வச்சிருக்காரா ஒன்று, இல்லை எல்லா பேப்பரும் கரெக்டாக இல்லைன்னு சொல்லிட்டு எம்எல்ஏ இந்த புகாரை தெரிவிக்கிறாரா ரெண்டு. இதில் யார் பேசுறது உண்மை?
ஆ ஸோ இதில் ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்ம் ஆகுது, யாரோ ஒருத்தர் வந்து இதில் ஃப்ராடுன்றது தெரியுது. அவங்க தான் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ் எல்லாம் இல்லாமல், இந்த சரியான பேப்பர்ஸ் இல்லாமல் இந்த ப்ரோக்ராம் துவங்கி வச்சிருந்தால் அந்த அமைச்சர் தவறு செஞ்சுருக்காரு, இல்லை அவங்கக்கிட்ட பணம் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை எல்லா பேப்பரும் கரெக்டாக இருக்குது, எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னு ஒரு ட்ரபிள் கொடுக்குறாரு அப்படின்னா, ஒன்று இந்த எம்எல்ஏ வந்து பணம் எதிர்பார்க்குறாரு அப்படின்னு எதிர்ப்பு சொல்லலாம். கரெக்டுங்களா? ஸோ இப்போ வந்து என்னென்னா, வடிவேலு சார் ஒரு படத்தில் சொல்லுவார், சரி இதில் யார் பெருசுன்றது நீங்களே ஒரு முடிவுக்கு பஞ்சாயத்து பண்ணி அடிச்சு காட்டுங்க. அந்த மாதிரி இதில் யார் சொல்கிறது உண்மை தயவுசெய்து நீங்களே மக்களுக்கு தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா கண்டிப்பாக இதில் யாரோ ஒருத்தர் பொய் சொல்கிறீங்கன்றது தெரியுது, யாரோ ஒருத்தர் ஃப்ராடு பண்ணுறாங்கன்னு தெரியுது. அதனால் நீங்களே அதை தெளிவாக இதில் இது இருக்கா இல்லையா அப்படின்றத மக்களுக்கு தெரிவிச்சிருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹெலிகாப்டரில் ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் ரூபாய் நினைக்கிறேன், எப்படியும் இருபது நிமிஷம் நினைக்கிறேன் டைமிங்கு. காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் பகல்லே போனாலும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேராவது ட்ராவல் பண்ணுவாங்கன்னு என்னோட அப்ராக்ஸாக கவுண்டிங்கில் சொல்கிறேன். ஸோ அப்போ ஒரு நாளைக்கு முந்நூறு பேர் உயிரை பணம் வச்சு போகிறாங்க. ஸோ இதை வந்து இதில் வந்து அவங்க உயிர் மட்டும் இல்லை, அந்த ஹெலிகாப்டர் தவறாக எங்கேயாவது, அதாவது சரியான பேப்பர்ஸ்லாம் இல்லாத ஒரு அவர் அவர் சொல்கிற மாதிரி லைசன்ஸ் எல்லாம் இல்லாமல் இருந்ததுனால் அந்த ஹெலிகாப்டர் எங்கேயாவது விபத்துக்குள்ளானா அது எங்கே விழுதோ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் வந்து உயிருக்கு ஆபத்து வரலாம். ஸோ இந்த மாதிரி பொதுமக்கள் உயிரில் விளையாடாதீங்க அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவோட வேண்டுகோள். சரிங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சியில் வந்து திரு செல்லூர் ராஜு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள், கலெக்டர் அவங்களாம் வந்து சொல்லி இது மாதிரி ஒரு திட்டம் இந்த தெர்மாக்கோலை விடுங்க அப்படின்னு பண்ண ப்ரோக்ராமுக்கு வந்து நிறைய டாபர்மன்கள் வந்து குலைச்சது லொல்லாம். சரியா? அந்த டாபர்மன்கள்லாம் இப்போ எங்கன்னு தெரியல. வாங்க இருந்தீங்கன்னா இந்த இந்த விஷயத்தில் நல்லா தெரியுது, யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அந்த யாருன்றதை அவங்களே சொல்லுங்க அப்படின்னு பொதுமக்கள் நம்ம கேட்குறோம். சரிங்களா? ஸோ இதில் ஏதாவது கமெண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க. ஆர்வமாக இருக்குது இதில் யார் குற்றவாளின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. நன்றி, வணக்கம்.